الحمد لله. الحمد لله. الحمد لله رب العالمين. الحمد لله. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسول كريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. من فضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. وقال أيضا: أم حسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. قال النبي صلى الله عليه وسلم: اتقوا الله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல நாயனை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மக்கத்து ராஜா, மதினத்து ரோஜா, எம்பெருமாநாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை அடிபெறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கே வீற்றிருக்கின்ற நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
இனிவரும் காலகட்டங்களில் நல்லவர்களாக வாழவும், வரக்கூடிய காலங்களை நல்ல அமல்களோடு சேர்த்து, நம்ம நல்ல அமல்களோடு பின்னி பிணைந்து இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல நாயகன் என்னையும் உங்களையும் ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, 2025ஐ கடந்து 2026 2ஆம் தேதியில் நாம் அனைவரும் கால் பதித்திருக்கின்றோம். நம்மளை விட்டு சென்ற காலங்கள், நாம் கடந்து வந்த காலங்கள், அந்த காலங்களை நாம் முதலீடு செய்திருக்கிறோமா, அல்லது அந்த காலங்களை சேமித்து வைத்திருக்கிறோமா, அல்லது அந்த காலங்களை நல்ல வழிகளில் செலவழித்திருக்கிறோமா என்று தமக்கு தாமே ஒவ்வொருவரும் சிந்தனை செய்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, ஒரு மனிதனிடத்தில் பொருள் இருக்கின்றது. அந்த பொருளை வைத்து அந்த மனிதன் அந்த பொருளை முதலீடு செய்வான். அதாவது இரண்டாவதாக அந்த பொருளை கொண்டு நற்காரியங்களில் செலவழிப்பான். மூன்றாவதாக அந்த பொருளை சேமிப்பான். அதை விட, பொன்னை விட, பொருளை விட நேரமும் காலமும் முக்கியமானது. படைத்த ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே 89 இடங்களிலே சத்தியமிட்டு சொல்கின்றார். ஆனால் அந்த 89 இடங்களில் 18 இடங்களில் காலத்தின் மீது, நேரத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகின்றார். அல்லாஹ் எதுவெல்லாம் சத்தியமிடுகின்றானோ அது அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய கண்ணியத்தையும் மனிதர்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றார். எந்த அளவுக்கு என்றால், வல்லுஹா, காலையின் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் மீது சத்தியமாக, வன் நஹார், பகலின் மீது சத்தியமாக, வல் லைலி, இரவு மீது சத்தியமாக, ஒட்டுமொத்தமாக படைத்த ரப்புல் ஆலமீன் வல் அஸ்ர், காலங்கள் முழுவதும் மீது சத்தியமாக, இன்னல், நிச்சயமாக, இன்சான் லஃபீ ஹுஸ்ர், நஷ்டத்தில் இருக்கிறார் என்று சொல்கின்றார். அருமைக்குரியவர்களே, குர்ஆனில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், குர்ஆன் முழுவதையும் இந்த சூரா ஒன்றே போதும். காரணம் என்னவென்றால், மனிதன் அல்லாஹ் எதை நினைக்கின்றானோ அதனுடைய கட்டளைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்த சூறாவில் படைத்த ரப்புல் ஆலமீன் உள்ளடக்கிறான் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுவார்கள். இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள், யாரை தவிர, இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர மட்டுமல்லாமல், வ அமிலு ஸாலிஹாத்தி, யார் நற்காரியங்கள் செய்கின்றார்களோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று ஒட்டுமொத்த சமுதாயத்தை பார்த்து குர்ஆன் பறைசாட்டும். அருமைக்குரியவர்களே, நம்மளுடைய நேரங்கள், நம்மளுடைய காலங்கள் நாம் எந்த அளவுக்கு செலவழிக்கின்றோம், அந்த நேரத்தையும் அந்த காலத்தையும் எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று தமக்கு தாமே கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும். மஹ்ஷர் மைதானத்தில் முதன் முதலில படைத்த ரப்புல் ஆலமீன் கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனை பார்த்து கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னவென்றால், உன்னுடைய காலத்தை உன்னுடைய நேரத்தை எவ்வாறு செலவழித்தாய்? இதற்கு பதில் சொல்லாமல் ஒரு மனிதனுடைய அடியும் முன்னோட்டு போகாது, பின்னோட்டு போகாது. படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், நேரத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றேன், காலத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அந்த காலத்தையும் அந்த நேரத்தையும் எந்த அளவில் எந்த வழிமுறையில் செலவழித்தாய், அது நன்மையில் செலவழித்தாயா அல்லது தீமையில் செலவழித்தாயா என்று தமக்கு தாமே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உள்ளத்தில் கேள்வி கேட்க வேண்டும். நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொன்ன வார்த்தை, உங்களுடைய நேரத்தை நீங்கள் விருதாக கழித்து விடாதீர்கள், ஒவ்வொரு நேரத்தையும் அல்லாஹ்வோடு இணைத்திடுங்கள். எந்த அளவுக்கு என்றால் பூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உங்களுடைய நாவுகள் திக்ரில் நனைந்திருக்கட்டும் சொல்லுவார்கள். நாவுகள் மட்டுமல்ல, மூளையில் கூட நீங்கள் எந்த அளவு, எப்படி என்றால், நீங்கள் நடக்கும் பொழுதும், நீங்கள் இருக்கும் பொழுதும், வியாபாரம் செய்யும் பொழுதும், குடும்பத்தில் இருக்கும் பொழுதும், உறவினத்தில் இருக்கும் பொழுதும், எல்லா நினைவுகளும் அல்லாஹ்வை விட்டு மறந்து விடாதீர்கள், உங்களுடைய நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள் என்று பூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், நம்மளுடைய நேரம் எப்படி கழிந்து கொண்டு இருக்கிறது என்று தமக்கு தாமே சிந்தனை செய்ய வேண்டும்.
அருமைக்குரியவர்களே, சூஃபியாக்கள் சொல்லுவார்கள். எப்படி சொல்வார்கள் என்றால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய நினைவில்லாமல் ஒரு மனிதனிடத்தில் நேரம் கழிப்பது, அவனை விட்டு அகன்றுவது அது பாவத்துக்குரிய செயல் என்று சூஃபியாக்கள் எழுதுவார்கள். அருமைக்குரியவர்களே, நம்மளுடைய நேரம் எந்த அளவுக்கு போய்கொண்டு இருக்கிறது என்று தமக்கு தாமே சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆங்கிலத்தில் அழகா சொல்லுவான், டைம் is gold என்று. ஆனா சூஃபியாக்கள் அப்படி அல்ல. நேரம் என்பது உயிரை போன்றது. ஒரு இடத்தில் ஒரு மனிதனிடத்தில் பொன் இல்லை என்றால் அவன் சேர்த்து விடலாம். ஒரு மனிதனிடத்தில் பொன் இல்லை என்றால், பொருள் இல்லை என்றால் அவன் மீட்டிக் கொள்ளலாம். ஆனால் உயிர் இல்லை என்றால் ஒருபோதும் மீட்ட முடியாது. அவ்வாறுதான் உங்களை விட்டு சென்ற நிமிடங்களும் சரி, உங்களை விட்டு சென்ற நொடிகளும் சரி, உங்களை விட்டு சென்ற மணி துளிகளும் சரி, உங்களை விட்டு சென்ற நாட்களும் சரி, உங்களை விட்டு சென்ற வாரங்களும் சரி, உங்களை விட்டு சென்ற மாதங்களும் சரி, நீங்கள் கோடிகள் கொடுத்தாலும் அதை ஒருபோதும் மீட்ட முடியாது. எப்படி மடியிலிருந்து பால் கறந்தால் அந்த பால் எவ்வாறு அந்த மடிக்கு செல்ல முடியாதோ, அதே போன்று கிழவன் எவ்வாறு குமரனாக ஆக முடியாதோ, அதே போன்று உங்களுக்கு நீங்கள் விட்டு சென்ற, நீங்கள் கடந்து சென்ற நேரங்களை ஒருபோதும் உங்களிடத்தில் திரும்ப திரும்ப பெற முடியாது. ஆகவே அதை நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுடைய நாட்களையும் உங்களுடைய நேரங்களையும் அதிகமான அமல்களோடு சேர்த்து நேரத்தை கழியுங்கள் என்று குர்ஆன் சொல்லும். அருமைக்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே இருக்கின்றார்கள். அவர்களை சுற்றி ஒட்டுமொத்த சஹாபாக்களும் இருக்கின்றார்கள். நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், உலகத்தில் அறிவாளி என்பவர் யார் என்றால் யார் என்று கேட்கின்றார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்தை பதிவிடுகின்றார்கள். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கருத்தை பதிவிடுகின்றார்கள். பூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்ற வரியிலே சொன்னார்கள், உலகத்தில் அறிவாளி என்பவர் யார் என்றால் மறுமைக்காக வேண்டி யாரெல்லாம் தயாரிப்பு செய்கின்றார்களோ அவர்கள்தான் உலகத்தில் அறிவாளி என்று பொய்யே உரைக்காத பூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். அருமைக்குரியவர்களே, நாம் அறிவாளி என்பதா அல்லது அதற்கு கீழே உள்ளதா என்று தமக்கு தாமே சிந்தனை செய்ய வேண்டும். பூமாநபிகள் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி, ஒரு அஅராபி காட்டரப்பி வருகின்றார். வந்துவிட்டு சொல்கின்றார், மத்தா சாஅத்து, நாயகமே, கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே கேட்கின்றார்கள், கியாமத்து நாளுக்காக வேண்டி என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கின்றார்? மத்தா சாஅத்து, அழகாக கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்கின்றாய், அந்த கியாமத்து நாளுக்காக வேண்டி என்ன தயாரிப்பு செய்து வைக்கிறாய், வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபி நாயகத்திலே சொன்னார், நாயகமே, எப்பொழுது உங்களுடைய திருக்கரத்தை பிடித்து நான் இஸ்லாமானோ அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் நீங்கள் காட்டித் தந்ததை நான் கூட்டவும் இல்லை, நான் குறைக்கவும் இல்லை. எந்த வழிமுறையை நீங்கள் காட்டித் தந்தீர்களோ அது வரைக்கும் இன்று வரை நான் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று நாயகத்திடத்திலே அந்த சஹாபி சொல்லும் பொழுது பூமான் நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கு சொன்னார்கள், சொர்க்கவாசியை காண விரும்பினால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்றே. அருமைக்குரியவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகத்துடைய வழிமுறை நம்மிடத்தில், நம்மளுடைய குடும்பத்தில், நம்மளுடைய உற்றார் உறவினத்தில் எந்த அளவுக்கு மேலோங்கி இருக்கின்றது. குர்ஆனுடைய கல்பனைகள், குர்ஆனுடைய கட்டளைகள் நம்மிடத்திலும் நம்மளுடைய குடும்பத்திலும் நம்மளுடைய பிள்ளையிடத்திலும் எந்த அளவுக்கு மேலோங்கி இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கின்றான், அம் ஹஸிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும், நான் உங்களை வீணாக படைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து விட்டீர்களா? மேலும் அல்லாஹ் கேட்கின்றான், அம் ஹஸிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸவ் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், என்னிடத்தில் நீங்கள் மீண்டு வரமாட்டீர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? ஆகவே இத்தகுல்லா, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் பறைசாற்றுகின்றான். கண்ணிய மிக்கவர்களே, நேரங்களும் காலங்களும் நாம் கடக்காவிட்டாலும் நம்மளை விட்டு கடந்து செல்லும். இன்னைக்கு யோசிப்போம், கழிந்த வருஷத்துல நம்ம கூட இருந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க, கிடையாது. நாம் இப்ப ஜும்மா தொழுது விட்டு கீழே இறங்கும் போது இருப்போமா என்று தெரியாது. பூமாநபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவார்கள், எந்த அளவுக்கு என்றால், நான் ஒரு சலாம் கொடுத்து விட்டு மறு சலாம் கொடுப்பதற்குள் என் உயிர் எனக்கு இருப்பதா என்று எனக்கு தெரியாது, அது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள்.
கடைசி நேரத்தில் மலக்குல் மௌத் வரும். மனிதனெல்லாம் அவனுடைய வாழ்க்கையெல்லாம் கடந்து விட்டு கடைசி நேரத்தில் இப்படி எண்ணுவான். அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக சொல்கின்றார். மனிதன் சொல்லுவானா, அல்லாஹுவே கொஞ்ச நேரம் எனக்கு அவகாசம் கொடு. அவனிடத்தில் அந்த சொர்க்கத்துடைய காட்சியும் நரகத்துடைய காட்சியும் ஒவ்வொரு மனிதனும் ரூஹு பிரியும் நேரத்திலே காண்பிக்கப்படும். மலக்குல் மௌத் அவன் முன்னாடி வருவார். எல்லா நிலைமைகளையும் அவனிடத்தில் எப்படி படம் காட்சியை போல் காண்பிக்கப்படும். அப்பொழுது அவன் சொல்லுவான், குர்ஆன் சொல்லுகின்றது, அவன் சொல்லுவான், அல்லாஹுவே சிறிது காலம் சிறிது நேரம் அவகாசம் கொடு, நான் எல்லா அமல்களும் செய்துவிட்டு சாலிகளாக நல்லோர்களாக நான் மரணிக்க விரும்புகிறேன் என்று மனிதன் சொல்லும் பொழுது அல்லாஹ் அவனிடத்தில் சொல்லுவான், உன்னுடைய அஜல், உன்னுடைய முடிவு நேரம் முடிந்து விட்டது, இதன் பின் ஒரு டயம் உந்தவும் செய்யாது வித்தவும் செய்யாது என்று அந்த ரூஹிடத்தில் அல்லாஹ் மலக்குமார்கள் கூறுவார்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் பறைசாற்றுகின்றான். ஆகவே கண்ணிய மிக்கவர்களே, நேரத்தை வீணாக கழித்து விடாதீர்கள். நேரம் என்பது நமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். ஒருத்தன் சம்பாதிக்காம இருந்தா கூட தற்கொலைன்னு சொல்ல முடியாது. ஆனா நேரத்தை வீணாக கழிக்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய தற்கொலை. இன்னும் கூடுதலாக ஒரு படி மேல சொன்னால், நேரம் என்பது படைத்த ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும், அது யாராக இருக்கட்டும், ஒவ்வொரு மனிதருக்கும், அவன் அமெரிக்காவில இருந்தாலும் சரி, நியூசிலாந்தில் இருந்தாலும் சரி, இந்தியாவில இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் 24 மணி நேரம் கொடுத்திருக்கின்றான். அந்த ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் கேள்விகள் கேட்கப்படும். சொர்க்கவாசிகளுக்கு கவலையே இருக்காது. ஹதீஸ்ல வருது, புகாரி ஷரீஃப்ல, சொர்க்கவாசிகளுக்கு கவலை இருக்காது. ஆனால் பூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சொர்க்கவாசிகளுக்கு கவலைகள் இருக்கும். சஹாபாக்கள் கேட்பார்கள், நாயகமே, சொர்க்கத்தில் அனைத்தும் கிடைத்து விடுமே, சொர்க்கவாசிகளுக்கு எவ்வாறு கவலை இருக்கும் என்று கேட்கும் பொழுது முஹம்மது முஜ்தபா முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அந்த சொர்க்கவாசிகள் கவலைப்படுவார்கள். எப்படி கவலைப்படுவார்கள் என்றால், நாம் குறைந்த அளவு அமல் செய்ததற்கே அல்லாஹ் இந்த அளவுக்கு கண்ணியத்தை அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றானே, ஆனால் நாம் நேரத்தை அந்த இடத்தில் உலகத்தில் நேரத்தை நாம் வீணடிக்காமல் இன்னும் அதிகமாக அமல் செய்தால் இதைவிட அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவான் என்று நேரத்தை குறித்து சொர்க்கவாசிகள் கூட கவலைப்படுவார்கள் என்று ஹூமா நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் நேரத்தினுடைய அருமை எந்த அளவுக்கு உன்னதமானது என்று தமக்கு தாமே சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நேரமும் காலமும் நீங்கள் கழிக்காவிட்டாலும் ஐஸ் கட்டியை போன்று அது கரைந்து கொண்டே இருக்கும். ஆகவே கண்ணியமானவர்களே, நேரத்தை வீணடிக்காமல் நேரத்தை பயனுள்ளதாக ஆக்குங்கள். ஒரு மனிதன் ஒரு வருடம் காலம் அவன் பரீட்சைக்கு படிக்கின்றான். ஆனால் கடைசியில் அவன் தேர்வில் ஃபெயிலா போனால் அந்த ஒரு வருட பரீட்சையும் வெம்பா போய்விடும். விமானத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு பின்னாடி முன்னாடி போய் பின்னாடி போய்விட்டால், விமானம் சென்று விட்டால் அந்த நேரத்துடைய அருமை அவனுக்கு புரியும். லா இலாஹ இல்லல்லாஹ் சக்கராத்து ஹாலிலே வரவில்லை என்றால் அப்பொழுது நேரத்துடைய அருமை புரியும். ஆகவே நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் நீங்கள் நேரத்தை அழகாக்குங்கள். அதைத்தான் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எப்படி என்றால், வலா தமுத்துன்ன, நீங்கள் மரணிக்கும் பொழுது, இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மரணிக்கும் பொழுது இஸ்லாமியர்களாக, முஸ்லிம்களாக, முஃமின்களாக மரணியுங்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அதற்கு தப்சீரிலே அழகாக எழுதுவார்கள், யார் நேரத்தை காலத்தையும் சுன்னாவுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நடந்து யார் செய்தார்களோ அவர்களுக்கு அது அவன் இறக்கும் பொழுது அவன் முஸ்லிமாக மரணிப்பதற்கு அது கை கொடுக்கும் என்று தப்சீரிலே வருகின்றது. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நேரத்தை நீங்கள் ஒருபோதும் வீணாக கழித்து விடாதீர்கள். காலமும் நேரமும் உங்களை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த காலத்தையும் அந்த நேரத்தையும் அழகாக்குவதற்கு வல்ல நாயகன் எனக்கும் உங்களுக்கும் நல்ல தௌஃபீக்கை தந்தருவானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.